நிலைகுத்திய பார்வையோடு கண்களில் இருந்து கண்ணீர் வழிய, உடல் நடுங்க, இதயம் வெடித்துவிடும் உணர்வோடு எதிரே பார்த்து கொண்டிருந்தாள் மேகதர்ஷினி. ஒரு மனைவி பார்க்கக்கூடாத காட்சி இது. மனைவியால் தாங்க முடியாத துரோகம் இது. தான் காண்பது கனவா? இல்லையே, அவர்கள் இருவரும் உண்மைதானே? எப்படி எப்படி மனம் வந்தது இவர்களுக்கு? என்னை ஏமாற்ற, என் பாசத்தை காலில் போட்டு நசுக்க, என் நம்பிக்கை உடைக்க. இதயம் கதற செயலிழந்து நின்றிருந்தாள். உள்ள போய் ஆதார் கார்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவள் இன்னும் காணும் என்றபடி உள்ளே வந்த லலிதா மருமகள் நிலை கண்டு குழம்பி போனார். இவள் எதுக்கு பேரைந்தது போல நிற்கிறாள்? எதுக்கு இப்படி அழுறா? யோசனையோடு சத்தம் செய்யாமல் மேகா அருகில் வந்தவர் அறைக்குள் கண்ட காட்சியில் உறைந்து போனார். தாய் மகனை எப்படி ஒரு காட்சியில் பார்க்கக்கூடாதோ அப்படி ஒரு காட்சியில், அப்படி ஒரு சூழ்நிலையில் பார்த்து விட்டார். அறையை மனைவி திறந்ததும் தெரியாமல், தாய் தன்னையும் தன் அசிங்கமான செயலையும் காண்பது தெரியாமல் உள்ளே ஒருவன் தன் காமத்தை தீர்த்து கொள்ளும் வேகத்தில் இயங்கிக் கொண்டிருந்தான். இருவரின் காம சத்தங்களும் கேட்டு மேகா காதை மூடிக்கொண்டவள் இருவரின் செயல்பாடுகளையும் பார்க்க முடியாமல் சுவரில் சாய்ந்து தன்னை மறைத்துக் கொண்டாள். யார் எதை பார்த்தால் எங்களுக்கு என்ன? எங்கு நின்றால் எங்களுக்கு என்ன? இப்போது எங்களுக்கு தேவை எங்களின் தாபம் தணிய வேண்டும், எங்களின் மோகம் குறைய வேண்டும், எங்கள் உடல் தேவைகள் அடங்க வேண்டும், என் ஆண்மை வெறி பெண்ணவளுக்குள் அடங்க வேண்டும் என்ற வேகத்தில் அவனும், அவனை விட்டுவிடக் கூடாது என்ற வெறி பெண்ணுக்கும் என மொத்தமாக இருவரையும் குருடாக்கியது. இருவரும் தங்கள் உடல் உறவில் முழு மூச்சாக இருந்தனர். பின் கட்டு வழியாக ஆண்கள் இருவரும் வீட்டுக்குள் வந்தவர்கள். லலிதா நிற்கும் கோலத்தைக் கண்டு நெருங்கி வந்தவர்கள் உள்ளே நடக்கும் கூத்தைக் கண்டு கொதித்தது போனார்கள். வாசு என ஒருவர் குரலும், தீபா என ஒருவர் குரலும் வீட்டை அடைத்து பிரளயத்தை உருவாக்கியது. தந்தைமார்களின் குரலில் திடுக்கிட்டு விலகிய இருவரின் உடலிலும் துணிகள் இல்லை. மொத்த குடும்பமும் நிற்பதைக் கண்டு இருவர் மனதிலும் கிலி பிடிக்க தங்கள் நிலை எண்ணி வெட்கி போனார்கள். தீபா அவசரமாக உடைகளை எடுத்துக்கொண்டு கதவுக்கு பின்னால் ஓட, லலிதா நெஞ்சில் அடித்துக் கொண்டார். பஞ்சும் நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வைக்க வேண்டாம்னு அப்போவே சொன்னேனே, யாருமே கேட்கலையே. இன்னைக்கு பட்ட பகல்ல இவ்வளவு தைரியமா இப்படி ஒரு அசிங்கம் என் வீட்டுல நடந்திருக்கே. நெஞ்சில் அடித்துக் கொண்டு கதற வாசு பெட் கவரை இழுத்து இடுப்பில் கட்டிக் கொண்டான். எல்லாரும் இருந்தாலும் மேகா இல்ல, ஏதாவது பேசி சரி பண்ணிடலாம். கீழ்த்தரமான யோசனையோடு அறையை விட்டு வெளியே வர அவனின் தர்மபத்தினி கால்களை கட்டிக்கொண்டு முட்டியில் முகம் புதைத்து சுவரில் சாய்ந்து அமர்ந்திருந்தாள். அவள் முதுகு குலுங்குவதை வைத்தே கண்டு கொண்டான் அவள் அழுவதை. மனைவியை கண்டதும் வாசு இதயத் துடிப்பு நின்று போனது. ஹாஸ்பிட்டல் போனவள் எப்படி திரும்பி வந்தாள்? பேங்க் போனவங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்தாங்க? யாரும் இல்லைன்னு அலட்சியமா இருந்தது. தப்பா போச்சு. இன்னைக்கு இப்படி மாட்டிக்கிட்டோம். கையை சுவரில் குத்தியவன் மனதில் கொஞ்சமும் குற்ற உணர்ச்சி இல்லை. இப்படி ஒரு நிலையில் அனைவரும் பார்த்துவிட்டதை நினைத்துதான் வருந்தினான். மேகா என மனைவியைத் தொட குனிய மேகா அருவருப்போடு முகம் சுழித்து நகர்ந்து விலகி சென்றாள். அவள் முகத்தில் தோன்றிய அருவருப்பும் அவள் விலகலையும் கண்டு வாசு முகம் கருத்து போனான். அவன் நிமிர லலிதா கைகள் மகன் கன்னத்தை பதம் பார்த்தது. அம்மா என வாசு அதிர, அதே நேரம் அப்பா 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 பாப்பா வலிக்குது. தீபா கதறும் சத்தம் வீடு முழு கேட்டது. தடுக்கத்தான் ஒருவரும் வரவில்லை. தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட யாருக்கும் வரவில்லை. அவளிடம் சல்லாபித்த வாசுவுக்கு கூட தடுக்க தோன்றவில்லை. மாமா மாமா என்னை காப்பாத்துங்க, வலிக்குது. அக்கா வா, என்னை காப்பாத்து. அப்பா என்னை கொன்னுடுவார் போல. வா அக்கா, மாமா வா மாமா. கத்தி கதறினாலும் யாரும் அசையவில்லை. வாசு மனைவியை பார்த்தான். தங்கையை காக்க வேகமாக எழுந்து ஓடுவாள் என நினைத்துக் கொண்டிருக்க அவளோ கண்ணீர் வற்றிப் போய் கல்லாக சமைந்து போய் அமர்ந்திருந்தாள். வாசுவின் ராஜதந்திரங்கள் அனைத்தும் தவிடு பொடியானது. அக்கா வரமாட்டியா? வா அக்கா. அடி வாங்கி அடி வாங்கி ஜீவன் வற்றி போனது தீபாவுக்கு. தீபா தீபா கத்தியபடி ஓடி வந்தார் தாயார். மகள் துடிக்கும் சத்தம் அடுத்த தெருவரை கேட்டது. ஊரே ஒன்று கூடியது மட்டுமில்லாமல் சில உறவுகாரர்கள் மட்டும் வீட்டுக்குள் நுழைந்தனர். உள்ளே நுழைந்தவர்கள் மேகாவின் நிலையையும் வாசு நிலையையும் வைத்து மனதுக்குள் ஒரு கணக்கு போட்டுக் கொண்டனர். அதற்கு உறுதிமொழி கொடுப்பது போல் தீபா மீது விழும் அடியும் அவளின் கதறலும் அமைந்து போக, அப்பன் புத்திதான் பிள்ளைக்கும் இருக்கும்னு நிரூபிச்சிட்டான் போல.
அவர்களின் அத்தை கண்ணீரோடு கூறியவர் மேகாவை அணைத்துக் கொண்டார். உன் அத்தைக்காவது வெளியேதான் இருந்தாள். உனக்கு உன் தங்கச்சியே சக்காளத்தியா வந்துட்டாள். சொந்த அக்கா படுக்கையை பங்கு போட்டுக்கிட்டாளே, என்ன மாதிரி பிறவி அவள். தலையில் அடித்துக்கொண்டு அழ மேகா விம்மினாள் தனக்கு நடந்த துரோகத்தை நினைத்து. அம்மையப்பன் அதிர்ந்து போனார். கூனி குறுகி போனார் அனைவர் முன்பும். இதயத்தில் கடப்பாறையால் இறங்கியது போன்ற வலி. நிமிர்ந்து தன் மனைவி முகம் பார்க்க லலிதா மொத்தமாக கணவனை தவிர்த்து மருமகளை மட்டுமே பார்த்துக் கொண்டிருந்தார். மேகா கண்களில் தெரிந்த வலி அவர் இதயத்தை தாக்கியது. லலிதா நிலையோ மோசம். மகனுக்கு இவ்வளவு நல்லது சொல்லிக் கொடுத்து வளர்த்து நல்லவனாயிருக்க பல போதனைகள் செய்து அவனுக்காகவே இந்த வாழ்வை சகித்து வாழ்ந்து அனைத்தும் காணல் நீராக மாறி தன் மகனால் ஒரு பெண்ணின் நிலை தன்னை விட மோசமாக உள்ளதே, அதுவும் தன் கண் முன்னாடி. மருமகளுக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியாத நிலை அவருக்கு. தாய்மைக்கான வாழ்வு பொய்த்து போனது. பெருக்கெடுத்து வந்த வெள்ளத்தில் காணாமல் போனது அவரின் தியாகமும் அன்பும். என்னங்க, அவ சின்ன பொண்ணு, விடுங்க விடுங்க. கணவன் காலில் விழுந்து கதறிக் கொண்டிருந்தார் நிர்மலா. தாயை கண்டதும் தீபா தாயை அணைத்துக் கொள்ள தீபா மீது விழ வேண்டிய அடிகள் அனைத்தும் நிர்மலா மீது விழுந்தது. தாய் மகள் இருவருக்கும் உடலில் காயங்கள் ஏற்பட்டு இரத்தம் வந்தது. வள்ளல் அடித்து அடித்து சோர்த்து போனார். அப்படியிருந்தும் அவரின் இரத்த கொதிப்பு மட்டும் அடங்கவே இல்லை. மூத்த மகளின் புருஷனை இரண்டாவது மகளே பங்கு போட்ட வலி தாங்க முடியாத நிர்மலா என்னங்க என அழுகையோடு கணவனை நெருங்க அதிவேகத்தில் நிமிர்ந்தவர் ஒரு விரல் நீட்டி எச்சரித்தார். அம்மா! பயத்தில் தாயை விடாமல் அணைத்துக் கொண்டாள் தீபா. வள்ளல் வெளியே வாங்க. நீங்க குடும்பமா உள்ளேயே பேசிட்டு இருந்தா உன் பெரிய பொண்ணுக்கு என்ன பதில்? இங்க வந்து பாரு. கருவிழி நிலை குத்தி போய் உட்கார்ந்திருக்கிறாள். வள்ளல் கண்ணீரை துடைத்துக் கொண்டவர். வரேன் அண்ணா. மூத்த மகளின் முகத்தை கூட பார்க்க துணிவு இல்லாமல் தளர்ந்த நடையோடு வெளியே வந்தவர் கல்லாக இறுகிப் போய் அமர்ந்து இருக்கும் மகளைக் கண்டு துடித்துப் போனார். பாப்பு! மகள் தலையை வஞ்சனையாக வருடி கொடுக்க தந்தை காலை கட்டிக்கொண்டு கதறி அழுதாள் பாவையவள். பெண்ணவளின் கண்ணீரும் கதறலும் அங்கிருந்த அனைவரின் ஈரக்குலையும் மறுத்தெடுத்தது. பாப்பு! அவரும் மகளுடன் அழுதாரே தவிர்த்து எதுவும் பேச முடியவில்லை. இந்த மாதிரி தரம் கெட்ட துரோகத்திற்கு அவர் என்ன ஆறுதல் கூற முடியும்? தொடரும். அடுத்த பாகத்தை கேட்க இணைந்திருங்கள் கதையுடன். நான் அம்மு சேனலில். Thanks for வாட்சிங்.